ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரி ஒரு தடவை வெஜிடபிள் செஞ்சு பாருங்கள், கட்டாயம் எல்லாமே காலியாயிரும். இதுக்கு வந்து 2 கேரட், 6 பீன்ஸ், கொஞ்சமாக முட்டைக்கோஸ். நீங்கள் வந்து எந்த குவான்டிட்டி வேணாலும் அதிகப்படுத்திக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குமோ அதோடது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி பொரிக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தண்ணி வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் ஊற்றி சால்ட்டு தேவையான அளவு போட்டு ஒரு 2 விசில் வந்து நீங்கள் குக்கரில் வச்சுருங்க. இது வைக்கிற மீன்வைல் இதே நேரம் வந்து நம்ம வச்சுட்டு இதுக்கு ஒரு சின்ன மசாலா மாதிரி ரெடி பண்ணிப்போம். இந்த காய்கறி பொரியல் என்னென்னா சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா, 3 பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், இதெல்லாம் போட்டு மிக்சியில் ஃபைனாக ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஆயில் 1 ஸ்பூன் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயத்தை இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி போடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஃபைனாக அரைச்ச அந்த மசாலாவோடது பேஸ்ட்டு போடுங்க. போட்டு ஆயிலில் ஒரு தடவை அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போது ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்மளோட வெஜிடபிள்ஸ் அதுக்கிடையில் வெந்திருக்கும். நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸையும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கினா தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்குழம்பு ரசம்க்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம வெஜிடபிள்ஸ் வெந்ததையும் இதில் சேர்க்க போகிறோம். முட்டைக்கோஸ் அளவு மட்டும் கம்மியாக போடுங்க, because அதை வந்து கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து டாமினேட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. என்னோடய ப்ரப்போர்ஷன் பார்த்திங்கன்னா கேரட் கூட, பீன்ஸ் வந்து அதுக்கு அடுத்து, முட்டைக்கோஸ் ரொம்ப கம்மி. இந்த மாதிரி போட்டு செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த காய்கறியோட ஃபீலிங் வந்து நமக்கு வீட்டிலே கிடைக்கும். லாஸ்ட்டாக பெருங்காயம் வந்து அதிலே கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இதானதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொரியல் ரெடி. அதுவும் 3 காய்கறி ஒரே பொரியலில். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.